இங்க ஒருத்தர் ஊர் மக்கள் எல்லாரும் ஒரு பக்கம் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிற அந்த சமயத்துல வேற பக்கமா ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர்கிட்ட ஒருத்தரும் எங்கப்பா நீ போற அப்படின்னு கேட்கறதுக்கு, இன்னைக்கு தான் பல வருடங்கள் கழித்து அந்த சக்தி வாய்ந்த இரு நாகங்களும் ஒன்றிணைய போகுது, அவங்கள பாக்குறதுக்காக தான் நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அங்கிருந்து ஓடிட்டு இருக்காரு. காட்டுக்கு போயிட்டு அந்த கோயிலையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த ரெண்டு பாம்புகளும் அந்த இடத்துக்கு வருது. ரெண்டு பாம்புமே ஒன்னு தங்க நிறத்துலையும் ஒன்னு வெள்ளி நிறத்துலையும் இருக்கு. அந்த ரெண்டு பாம்பும் மனித ரூபத்துக்கு மாறுது. அவங்க ரெண்டு பேருமே காதலர்கள். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் இருக்காங்க. அவங்களுடைய கண்கள்லயே காதல் தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா தங்களுடைய கோயிலை நோக்கி நடந்து போறாங்க. அங்க இருக்கிற சிவனுக்கு அபிஷேகத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நடக்கிற எல்லாத்தையும் ஒரு பருந்து பார்த்துட்டு போகுது. அந்த பருந்து ஒரு சூனியக்காரியா மாறுறா. அவளுக்கு அந்த பாம்புங்க கிட்ட இருக்கிற நாகமணியை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவளுடைய இலக்கு. அவகிட்ட பலவிதமான சக்திகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தனக்குன்னு அவ அடியாட்களையும் வச்சிருக்கா. சூனியக்காரி பருந்தா மாறி ஹீரோ ஹீரோயின் கிட்ட போறா. அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிடுது. அதே சமயத்துல ஹீரோயின் கிட்ட தான் அந்த நாகமணி இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுமே வீக்காக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஹீரோவும் ஹீரோயின் ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு தன்னுடைய சக்திகளை வச்சு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உண்டாக்கிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்பி போறாரு. அந்த சூனியக்காரியும், நாகமணி நீ எங்க இருக்க, என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நீ யாரு, நீ எங்கிருந்து வந்திருக்க அப்படின்னு ஹீரோவும் கேட்கிறாரு. உடனே அவளும், நான் ஒரு சூனியக்காரி, எனக்கு அந்த நாகமணி வேணும், அது மூலியமா தான் என்னுடைய இளமை எப்போதுமே நிரந்தரமா இருக்கும், அது என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோவும், இல்ல உன்னால அதை எடுத்துக்கவும் முடியாது, நான் உனக்கு அதை கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அவ எங்க இருந்தாலும் அவளே என்கிட்ட வந்து சேருவா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அடியாட்களை அனுப்பி ஹீரோவா அடிக்க வைக்கிறா. ஹீரோவும் அந்த ஆளுங்க கூட சண்டை போடுறாரு. அவங்க ரெண்டு பேருமே தாக்குறாரு. உடனே அந்த மோகினியும் கீழே கிடக்கிற ஒரு பெரிய சூளத்தை எடுத்துட்டு வேகமா ஓடி வந்து ஹீரோவுடைய முதுகுலையே குத்துறா. நடந்ததை நாகமணி பொருந்தியுள்ள ஹீரோயின் பார்த்துட்டு கத்துறாங்க. இதோட நெக்ஸ்ட் பார்ட் வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.